பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது சுருளிமலை கோடிலிங்க தபோவனம். இது முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிகளும் தவம் செய்யும் சுருளிமலை சாரலில் அமைந்துள்ள தபோவனமாகும்.
ஞானலிங்கமே போற்றி.
சிவாய நமக.
லோகலிங்கமே போற்றி.
சிவாய நமக.
ராமலிங்கமே போற்றி.
சிவாய நமக.
ராஜலிங்கமே போற்றி.
சிவாய நமக.
ருத்ரலிங்கமே போற்றி.
சிவாய நமக.
இந்த கோடிலிங்க தபோவனத்தில் எழுபத்தி இரண்டு அடி உயரமும் ஐம்பத்தெட்டு அடி அகலமும் கொண்ட தியானலிங்கம் உள்ளது. இந்த எழுபத்தி இரண்டு அடி உயர தியானலிங்கத்தின் முதல் பாகத்தில் லிங்கத்தின் மைய ஆதார பீடமாக பஞ்சமுக விநாயக பெருமானும் முதல் பாகத்தின் அதிபதியாகிய பிரம்மதேவரும் சரஸ்வதி தேவியும் அருள்பாலிக்கிறார்கள். இரண்டாம் பாகமாகிய விஷ்ணு பாகத்தில் பள்ளி கொண்ட பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரும் அருள்பாலிக்கிறார்கள். மேல் பாகமாகிய ருத்ர பாகத்தில் பொதிகை மலையில் அகத்தியருக்கு அருளிய எம்பெருமான் எம்பிராட்டி தாயாரின் திருக்கல்யாண காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பஞ்சமுக விராட் பரம்பிரம்மம் எனப்படும் ஆதிசிவமும் அருள்பாலிக்கிறார்கள். மிகப்பெரிய சிறப்பம்சமாக இங்கு நடைபெறும் வழிபாட்டில் மிக உச்சமாக நவபாசன லிங்க வழிபாடும் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மிக சிறப்பம்சமாக நவபாசன லிங்கத்திற்கு சிறப்பு பாலாபிஷேகமும் நடைபெறுகிறது. மேலும் இந்த ஸ்ரீ கைலாச லிங்க பர்வதவர்த்தினி தபோவனத்தில் கோடிலிங்க பிரதிஷ்டை நடைபெறுகிறது. இங்கு லட்சத்திற்கும் மேலான லிங்கங்கள் பிரதிஷ்டையாகியுள்ளன. இந்த தபோவனத்தில் எங்கு பார்த்தாலும் சிவலிங்க சிலைகளாக காட்சி தருகிறது. காண்போரை பக்தி பரவசத்தில் மெய்சிலிர்க்க வைக்கிறது. இங்குள்ள ஒவ்வொரு லிங்கங்களும் இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நேர்த்திக்கடனாக வைக்கப்பட்டு வருகிறது. இங்குள்ள குளக்கரையில் இருபத்தி ஓரு தெய்வங்கள், அறுபத்தி மூன்று பல்லையம் அவரவர் குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்து பயனடையுமாறு அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள குகைக்கோவில் உள்ளே பனிரெண்டு ராசிகளுக்கான லிங்கங்கள் அமைந்துள்ளது. பனிரெண்டு ராசிக்காரர்களும் அவரவர் ராசி லிங்கங்களை வழிபாடு செய்து பயனடையுமாறு அமைக்கப்பட்டுள்ளது. மேஷ ராசிக்காரர்கள் வணங்க ராமேஸ்வர லிங்கமும், ரிஷப ராசிக்காரர்கள் வணங்க சோமநாத லிங்கமும், மிதுன ராசிக்காரர்கள் வணங்க நாகேஸ்வர லிங்கமும், கடக ராசிக்காரர்கள் வணங்க ஓங்காரேஸ்வர லிங்கமும், சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வைத்தியநாத லிங்கமும், கன்னி ராசிக்காரர்கள் வணங்க மல்லிகார்ஜுனா லிங்கமும், துலாம் ராசிக்காரர்கள் வணங்க மகா காலேஸ்வர லிங்கமும், விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்க கிருஷ்ணேஸ்வர லிங்கமும், தனுஷு ராசிக்காரர்கள் வணங்க விஸ்வநாத லிங்கமும், மகர ராசிக்காரர்கள் வணங்க பீமாசங்க லிங்கமும், கும்பராசிக்காரர்கள் வணங்க கேதார்நாத் லிங்கமும், மீன ராசிக்காரர்கள் வணங்க தரையம்பகேஸ்வர லிங்கமும், பனிரெண்டு ராசிகளுக்குரிய அனைத்து லிங்கங்களும் இங்கு வரும் பக்தர்கள் வணங்கி வழிபட இந்த குகை கோவிலில் அமைந்துள்ளது. இந்த தபோவனத்தில் பதினெட்டு சித்தர்களின் சிலைகளும் மேலும் மற்ற சித்தர்களின் சிலைகளும் முனிவர்களின் சிலைகளும் இங்கு உள்ளன. ஒவ்வொரு சிலைகளும் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு எந்த வேண்டுதலை வைத்தாலும் அது நிறைவேறுவதாக கூறுகின்றனர். இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நேர்த்தி கடனாக லிங்க பிரதிஷ்டை செய்கின்றனர். இந்த சுருளிமலை கோடிலிங்க தபோவனத்தில் சிறப்பு யாக பூஜைகளும் பரிகார பூஜைகளும் நடைபெறுகின்றன. திருமண தடை நீங்கவும், குழந்தையின்மை நீங்கவும், குடும்ப பிரச்சனைகள் நீங்கவும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும், தொழில் விருத்திக்கும், கடன் தொல்லை நீங்கவும், கிரக தோஷம் நீங்கவும், திருஷ்டி தோஷம் நீங்கவும், நாகதோஷம் நீங்கவும், உடல் உபாதை நீங்கவும், வேலை வாய்ப்பு கிடைக்கவும், குலதெய்வ வழிபாடு குறை நீங்கவும் பரிகார பூஜைகள் செய்யப்படுகின்றன.
பரிகார பூஜை செய்து குறைகள் நீங்கியவர்கள் லிங்க பிரதிஷ்டை செய்கின்றனர். இந்த சுருளி கோடிலிங்க தபோவனம் பசுமையான சூழலில் இயற்கையின் அழகுக்கு மத்தியில் மனதிற்கு ஆறுதலையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய வழிபாட்டு தலமாக அமைந்துள்ளது. தியானம் மற்றும் ஆன்மீகத்திற்கு சிறந்த வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. இந்த கோடிலிங்க தபோவன தரிசன நேரம் காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரையாகும். மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.